எல்லாருக்கும் வணக்கம். SIR form fill பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸி எக்ஸசைஸ். ஏன்னா அந்த ஃபார்ம் பார்த்தோன்னா இந்த ஃபார்மில் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்னா டேபிள் 1 சொல்லிக்கலாம், ரெண்டாவது பார்ட்னா டேபிள் 2 சொல்லிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தா உன்னோட பேர், அப்புறம் கைபேசி நம்பர், ஆதார் நம்பர் நீங்கள் கொடுத்து விரும்புனானா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அது விட்டுறலாம். மொபைல் நம்பர் கொடுத்து உன்னோட அப்பா பேர், உன்னோட அம்மா பேர், அந்த எபிக் நம்பர் இருந்தால் கொடுத்துக்கலாம், இல்லைனாலும் ஓகே. இது டேபிள் 1 நம்ம ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். இப்போ மெயின் எஸ்ஐஆரோட நம்ம என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்ட 2002ஓட SIR role இருக்குது. அந்த SIR ரோலில் உன்னோட பேர், இல்லைன்னா யாராவது உங்கள் குடும்ப உறுப்பினரோட பேர், அப்பா பேர், அம்மா பேர், இல்லை தாத்தா பேர், பாட்டி பேர், ஸோ அந்த பேர் ஏதாவது இருந்தால் நம்ம அதில் லிங்க் பண்ணிக்கலாம். இப்போ டேபிள் 2ல் பார்க்கக்கூடிய ஃபார்ம்ஸில் சப்போஸ் உன்னோட பேர் எஸ்ஐஆரில் இருந்தால் நீங்கள் லெஃப்ட் சைடு நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டுக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் என்ன டீட்டெயில்ஸ், அந்த எஸ்ஐஆரில் இருக்கிற டீட்டெயில்ஸ் அப்படியே நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஸோ உன்னோட பேர் எங்கே போட்டு உன்னோட பேரே ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் உன்னோட எபிக் நம்பர் வரும், இருந்தானா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதுக்கப்புறம் உன்னோட ரிலேஷன் பேர், அந்த எஸ்ஐஆர்ல எந்த ரிலேஷனோட பேர் இருக்குது அது பேர் போட்டுக்கலாம், அவரோட ரிலேஷன் போட்டுக்கலாம், அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். அப்புறம் AC number, district, AC number, part number, serial number. இந்த AC number, part number, serial number தான் இது ஃபார்மில் ஃபில் பண்ணக்கூடிய முக்கியமான 3 பாக்ஸஸ். ஸோ அதில் உன்னோட பேர் இருந்தால் நீங்கள் இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். உன்னோட குடும்ப உறுப்பினரோட பேர் ஏதாவது இருந்தானா நீங்கள் எந்த காலமில் அப்படியே உங்கள் எஸ்ஐஆர்ல எப்படி இருக்குது அப்படியே ஃபில் பண்ணணும். ஸோ இதில் முக்கியமான செய்தி என்னன்னா, உன்னோட பேர் இல்லை இருந்தாலும், உன்னோட அப்பா பேர் இல்லை இருந்தாலும், உன்னோட தாத்தா பேர் இருந்தாலும், நீங்கள் உங்கள் எல்லா குடும்ப சிறந்த நபர்களுக்கு அந்த தாத்தா பேரை நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த தாத்தா பேர் மென்ஷன் பண்ணி சப்போஸ் சில பேருக்கு உங்கள் தாத்தா, இப்போ உங்கள் அப்பாவுக்கும் ரிலேஷன், தாத்தாவோட ரிலேஷன் ஃபாதர் ஃபில் பண்ணிக்கலாம், அப்பா ஃபில் பண்ணிக்கலாம். இதே போல் உன்னோட பொறுத்த வரைக்கும் அவரோட ரிலேஷன் தாத்தா ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிலேஷன் நம்ம ஃபில் பண்ணி நமக்கு 4 ரிலேஷன் நமக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அதில் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா. ஸோ கண்டிப்பாக ஒரு உன்னோட பேர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருக்கீங்களன்னா உன்னோட குடும்ப உறுப்பினர் எல்லா பேர் பழைய எஸ்ஐஆரில் மேலே கீழே தான் இருக்கும். அதே போல் பழைய SIR section வாரியாக அரேஞ்ச்டு. ஸோ உங்கள் தேரில் இருக்கிறது மோஸ்ட்லி நபர்களோட பேர் அந்த எஸ்ஐஆர்லேயே அதே பக்கம்ல இருக்கும், இல்லைன்னா மேலே ஒரு பக்கம் பின்னாடி ஒரு பக்கம் முன்னாடி இருக்கும். ஸோ ஒருத்தரோட நம்ம பேர் கண்டுபிடிச்சிட்டோம்னா மற்ற எல்லா குடும்ப உறுப்பினரோட பேர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. அதே போல் ஒரு குடும்ப உறுப்பினரோட பேர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அவருடைய அப்பாவோட பேர் கண்டுபிடிச்சிட்டோம்னா தாத்தா. ஸோ தாத்தாவோட பேர் கண்டுபிடிச்சிட்டு நம்மளுடைய பெரியப்பா, சித்தப்பா, அவங்களோட பேரன், பேத்தி, ஸோ நிறைய பேர் அந்த பேரில் நம்ம லிங்க் பண்ண முடியும். ஸோ இதுக்கான நம்ம நீங்கள் எந்த ரிலேஷனுக்கு ஒரு வயசான நபரோட பேர் கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் நிறைய பேர் ஒரே டைமில் நீங்கள் எந்த ஃபார்ம் ஃபில் பண்ண முடியும். ஸோ எந்த ஃபெசிலிட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம மாவட்டத்தில் நேற்றுக்கு மறுநாள் நம்ம எல்லா வாக்குச்சாவடியில ஹெல்ப் டெஸ்க் வச்சிருந்தோம். ஹெல்ப் டெஸ்கோட நோக்கம் என்னன்னா, யார் யாருக்கு இந்த பழைய SIR-ஓட பேர் கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டம் இருந்தால் அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் வாலண்டியர்ஸ் என்கேஜ் பண்ணோம். அதே போல் BLOs also உங்கள் வீட்டில் வருவாங்க. BLO கையில் இது SIR-ஓட ஹார்டு காப்பியாக இருக்குது. BLOட மொபைலில் அது சாஃப்ட் காப்பியாக கொடுத்துருக்கோம். அந்த சாஃப்ட் காப்பி SIR நம்முடைய சிஇஓட வெப்சைட்டில் இருக்குது. ECIயோட வெப்சைட்டில் முழுமையாக தமிழ்நாடு இருந்தாலும் வேறு மாநிலம் இருந்தாலும் எல்லா SIR-ஓட காப்பீஸ் அந்த வெப்சைட்டில் இருக்குது. உங்களுக்கு உன்னோட பழைய பார்ட் நம்பர் இல்லை இருந்தாலும் எந்த பூத்தில் நீங்கள் ஓட் போட்டீங்க, அந்த பூத்தோட பேருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த எல்லா டீட்டெயில்ஸ் BLOட மொபைலில் இருக்குது. ஸோ நாங்கள் அவர்கிட்ட கேட்டுட்டு உன்னோட ரோல் நீங்கள் வாங்கிட்டு அந்த BLOக்கு உங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் உதவி செய்யலாம், ஹெல்ப் பண்ணிக்கலாம். உன்னோட பேர் அந்த ரோல்ல கிடச்சதுன்னா உன்னோட நேபர் பேர் ஆல்சோ அந்த ரோல்ல அக்கம் பக்கமே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். உன்னோட மற்ற குடும்ப உறுப்பினர், சித்தப்பா ஃபேமிலி, பெரியப்பா ஃபேமிலி ஆல்சோ உங்கள் தாத்தாவோட நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உன்னோட பேர் லெஃப்ட் சைடில் நீங்கள் ஃபில் பண்ணாலும் ஓகே, ரைட் சைடில் ஃபில் பண்ணாலும் ஓகே. சில பேர் என்ன டவுட்டில் இருக்காங்கன்னா, நான் என்னோட பேர் இல்லைன்னா நான் என்னோட அப்பா பேர் இல்லை சித்தப்பா தாத்தா பேர் போட்டானா ஃபார்ம் ரிஜெக்ட் ஆயிரும். அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் சப்போஸ் தாத்தா பேர் ஆல்சோ நீங்கள் லிங்க் பண்ணாலும் அதோட அஃபெக்ட் is same as உன்னோட பேர் ஃபில் பண்ணாலும். ஸோ நம்ம யாராவது ஒரு குடும்ப உறுப்பினரோட நம்ம பேர் இந்த SIR-ல, நம்ம பழைய SIR-ல லிங்க் பண்ணணும். ஸோ இது முக்கியமான செய்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு ப்ரெஸ் மூலமாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு கேட்டு விரும்பினேன். நன்றி, வணக்கம்.